நம்பிக்கை என்ற அஸ்திவாரத்தில் தான் இந்த முழு உலகமும் சுற்றிக்கிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய வலைப்பின்னல் போல ஒவ்வொருவருடையும் மெல்லிய ஒரு நூலை போன்ற நம்பிக்கை இருக்கத்தான் செய்யுது. எந்த உறவோ பந்தமோ இல்லாவிட்டாலும் நம்பிக்கையோடு பிணைக்கப்பட்டிருக்கோம் நாம் எல்லோரும். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நேர்மறை மாற்றத்தின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது எல்லாருமே நம்மளை மாதிரி தான், எல்லாருமே நம்மளை மாதிரி தான் எண்ணம் கொண்டவர்கள் அப்படிங்கிறத பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய வியாபாரி ஒரு முறை வெளிநாட்டிற்கு பயணப்படுறாரு. அப்போ அவர்கிட்ட அதிக அளவு பணம் இல்லை, ஆனாலும் போதிய அளவு அவர்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது. அங்கே தங்கி மற்ற விஷயங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால் அந்த தங்குற விஷயத்தில் கொஞ்சம் பணத்தை சேமிக்கிறதுக்காக ஒருவரோட பகிர்ந்துக்கிட்டு ஒரு அறையில் தங்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அதை ஷேர்டு ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னோட அறையை ஒருவரோட பகிர்ந்துக்கிறது. அப்போ நம்மளோட ஒருத்தர் வந்து தங்குவார். ஸோ அவரும் உங்களோட முழு அறையோட ரெண்ட் வந்து அந்த வாடகை வந்து பாதியாக பிரியும். அவருடன் தங்க வந்த ஒருத்தர் நல்ல ஆஜானுபாகுவாக இருந்தார், நல்ல உயரமானவர். அவரும் ஒரு இவரை மாதிரியே ஒரு வியாபாரி. அவர் மீது இவருக்கு சிறிதளவும் நம்பிக்கை வரவே இல்லை. அவரை நம்பி அறையில் எந்த ஒரு விஷயங்களும் அவர் வைக்கிறதுக்கு தயங்குறார். அவரோட மனசும் அதுக்கு இடம் கொடுக்கல. சரி, இந்த மாதிரி விஷயத்தில் நாம் என்ன பண்ணுவோம்? அதே தான் அந்த ஹோட்டல் ரிசப்ஷனில் போயிட்டு இந்த மாதிரி ஏதாவது லாக்கர் இருக்கா அப்படின்னு கேட்போம். அதுக்குள்ளே போய் எல்லாம் வைப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் இவரும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த ஹோட்டலில் உள்ள மேலாளர்கிட்ட போய் இந்த விலை உயர்ந்த பொருட்கள்லாம் இங்கே எங்கேயாவது பாதுகாப்பாக வச்சுருங்க, எனக்கு தேவைப்படும் போது நான் உங்கள்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா என்னோட இருக்கிறவர் அவ்வளோ தூரம் நம்பிக்கையானவராக தெரியல, அதனால தான் உங்கள்கிட்ட கொடுத்து இதை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே உள்ள மேலாளரும் பரவாயில்ல சார் கொடுங்க, நாங்கள் வாங்கி பாதுகாப்பாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாரு. தொடர்ந்து பேச தொ தொடங்கிய அவர், ஒன்றும் இல்லை சார், உங்கள் அறையில் உள்ள இன்னொருத்தரும் இதே மாதிரி தான் உங்களை மாதிரியே வந்து அவரோட பொருட்கள்லாம் கொடுத்து இந்த மாதிரி வச்சுருங்கன்னு சொல்லிட்டு போனார், அவரும் உங்களை மாதிரியே தான் சொல்லிட்டு போனார் அப்படின்னு சொல்கிறார். அவரும் தன்னோட பொருட்களை பத்திரமா வச்சுக்க சொல்லி எங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு சார் அப்படின்னு சொல்கிறாரு. இதை அறிஞ்சுக்கிட்ட அந்த வியாபாரி என்ன சொல்கிறதுன்னே தெரியாமல் திரும்பி வந்தார். என்ன காரணமாக இருக்கும்? அதே தாங்க, நம்பிக்கை இல்லை.
உலக இயல்புங்க இது. நாம் எப்பவுமே அடுத்தவர்களை பற்றி எடை போட்ட வண்ணம் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது இல்லை, ஏன்னா அவங்களும் நம்மளை பற்றி எடை போடுவாங்க அப்படிங்கிறத நாம் நினச்சி பார்க்குறதே இல்லை. நம்மளை மாதிரி தானே அவங்களும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். எல்லாமே சரியாக நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தா நமக்கு நண்பர்களே இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருவரிடமும் ஏதோ ஒரு குறை நிறை இருக்க தான் செய்யும் அப்படிங்கிறத நாம் ஏற்றுக்க தான் செய்யணும். இந்த இடத்துல ஒரு திருக்குறள் சொல்லிட்டு முடிச்சுக்கலாம் அப்படின்னு தோணுது. ஒழுக்காரார் கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. மனசுல பொறாமை இல்லாம வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாக நாம எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க திருவள்ளுவர் சொல்ல வர்றார்.
நம்ம எந்த வேலை செய்யறோங்கிறது முக்கியம் இல்லைங்க. செய்யற வேலை மனசுக்கு பிடிச்சி செய்யறோமா அதான் முக்கியம். அரண்மனையில் இருந்ததா ராஜாவா? எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருந்து இல்லாதவங்களுக்கு இருக்கிறத கொடுக்கறவங்க எல்லாருமே ராஜா தான். இத பாருங்க, இங்க சந்தோஷம் இருந்தா எங்க போனாலும் சந்தோஷம்தான். இங்க சந்தோஷம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்க போனாலும். <laughs>
இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த கேட்ட அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து பேசலாம். உங்களோட பரிந்துரைகள் அனைத்தும் வரவேற்கப்படுது. குறை நிறை அனைத்தும் எங்களோட பகிர்ந்துக்கங்க. மீண்டும் இணைவோம் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில். நன்றி.